நம்ம இந்தியாவில் இன்னும் கவர்மெண்ட்டு அதை கொண்டு வரல. இருக்கிற மிச்சம் மீதி நிலக்கரியை எரிச்சு காலி பண்ணலாம் இருக்கு, இப்போதான் வருது.
இல்லை, கவர்மெண்ட் இப்போ நிறைய இன்சென்டிவ்
பங்களாதேஷ் ஃபுல்லாக பல நாடுகளில் அதை ப்ரொமோட் பண்ணுறாங்க. நம்ம நாட்டில் அது இன்னும் அடியில் தான். இப்போ கூட ஏதோ மானியம் கூட கொடுக்குறதா நான் கேள்விப்பட்டேன். ஸோ சர்ச்சில் வந்து நீங்கள் மக்கள் தான் அதை செய்யணும், நீங்கள் தான் அதை செய்யணும். மக்களுடைய முயற்சியில் தான் இது. அதனால தான் சினடாலஜி உங்கள் கையில் கொடுத்துருக்காங்க. இந்த சாமியாருங்களும் பிஷப்புங்களும் ஐடியாஸ் இல்லாமல் போயிட்டோம். அந்த மனசாட்சியே எங்களுக்கு இல்லாமல் இருக்குது. அது உண்மைதான். ஏன்னா நாங்கள் வந்து அந்த குடும்பத்தில் வாழ பிறந்தமே ஒழிய நீங்கள் எதிர்கொள்ளக்கூடிய சேலஞ்சஸ் எல்லாம் எங்களுக்கு தெரியாது. நீங்கள் உண்டியில் ஏதோ எடுத்து வந்து போடுறீங்க, அதை வச்சுக்கிட்டு நாங்கள் வயிற்றை கழுவிக்கிட்டு எங்கள் வாழ்க்கை வேறு மாதிரி இருக்குது. The best வந்து அதுக்கெல்லாம் உள்ள கனிவு வேணும், டெண்டர்னஸ் வேணும். நீங்கள் எவ்வளோ கஷ்டப்படுறீங்க ஒரு பைசா சம்பாதிக்கிறதுக்கு. ஸோ அந்த ஒரு நிலவரம் எங்களுக்கு இல்லை. ஸோ ஆகவே நாங்கள் அதை பற்றி ஒரி பண்ண மாட்டோம். நீங்கள் தான் அதை கொண்டு வரணும். மக்களுடைய பார்வை தான், அவங்களுடைய ஈடுபாடு தான். இப்பேற்பட்ட வேட்டிக்கானில் போட்டிருக்காரு பாருங்கள், எவ்வளோ பெரிய ஆடிட்டோரியம், ஃபுல்லாக பேனல்ஸ், சோலார் பேனல். பெனடிக்ட் போட்டார். 16ஆம் ஆசீர்வாதப்பர் அவர் வந்து முதல்ல இயற்கையை பேணுகின்ற ஒரு பாப்பானவர். அவர் தான் முதல்ல என்சைக்ளிக்கல் காரித்தாஸ் இன் வேரித்தாத்தை என்ற நாலாவது சாப்டர் ஃபுல்லாக இயற்கையை பற்றி எழுதினார். அதுதான் ஓல்ட் டெஸ்டமெண்ட்னு சொல்லுவேன் நான். இது நியூ டெஸ்டமெண்ட், லவ்தாத்து சி நியூ டெஸ்டமெண்ட். ஸோ இந்த ரெண்டு போப்புங்க தான் இதை வேற லெவலுக்கு கொண்டு வந்தாங்க. இவர் வந்ததுக்கு இன்னும் வேற லெவலுக்கு கட்டாயம் கொண்டு போவார். இவர் வந்து செம்ம போப்பு. இவர் போகிற ரூட்டு சூப்பராக இருக்குது. பல பல மாற்றங்கள் எல்லாமே நெக்ஸ்ட் 500 1000 வருஷத்துக்கு இயற்கையை பேணுவது தான் ஒரே மிஷன், வேறு எதுவுமே கிடையாது. இயற்கையை பேணுவது தான். இதுதான் நம்முடைய அழைப்பு, இதுதான் நம்ம மினிஸ்ட்ரியை எவாஞ்சலைசேஷன் தான். ஸோ மக்களுடைய ஈடுபாடன்றி அந்த இப்பேற்பட்ட முயற்சிகள் சாமியார்களும் பிஷப்ஸும் செய்ய மாட்டாங்க. ஏன்னா it involves lot of money. So அதனால் அவங்கக்கிட்ட பெரிய பெரிய மணி எதிர்பார்க்கணும். நீங்கள் கொடுக்குற மணி தான் அவங்க யூஸ் பண்ணுறாங்க. ஸோ அதனால் உங்களுடைய முயற்சிகளில் தான் இதை நீங்கள் கொண்டு வர முடியும். வேறு யாராவது? யா.
அதான் சொல்லுங்க, நம்ம இப்போ சொன்ன இதெல்லாம்.